யார் போறது துணைக்கு?
பேக் இருக்கு, பேக் இருக்கு.
பேக் கொடுத்துரு சுலைமான். கேளுங்க, உட்காருங்க எல்லாரும். ஒரு ஒரு ஆளா கூப்பிடுங்க. காலை சாப்பாடு ஏற்பாடு பண்ணிடுவோம்.
அடுத்தது சாலை மறியல் செயல்பாட்டு அதிகாரிகள் வருவாங்க.
அந்த கேட்டு.
You said never let me go. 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 You said never let me go.
முனிசிபாலிட்டி எல்லாமே காவியா தான்.
நாளைக்கு வரி கட்டலன்னு சொல்லி வீட்டில்
இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த அராஜகத்தை பார்க்கல நீங்க.
அதெல்லாம் அதெல்லாம் பேட்டி கொடுத்துருங்க. மக்கள் யார் யார் எவ்வளவு லஞ்சம் கொடுக்குறேன் பேட்டி கொடுத்துருங்க. ஆர்ஐ கமிஷனர், டவுன் பிளானிங் ஆஃபீஸர்லாம் எவ்வளவு வாங்குறாங்க
எந்த ஊர்ல காலைல ஆறு மணிக்கு நடந்திருக்கு.
கம்ப்ளைண்ட் கொடுக்கறது இன்னைக்கு யாருமே டிவிஎஸ்சி கொடுக்கணும்.
ஆ இல்ல, எல்லாம் போ கோர்ட் மூலமா கோர்ட்ல எல்லாம் பேச
எல்லாரையும் ஃபர்ஸ்ட் காலி பண்ணுங்க. சொந்த ஊருக்கு போக சொல்லுங்க. புறம்போக்கு நாயெல்லாம் இங்க வந்து உட்காந்துக்கிட்டு நம்ம ஊர்ல வந்து ஆட்டம் போட்டு காலங்காலமா உட்காந்துட்டு இருக்கிறவங்கள காலி பண்ணுங்க.
ஏன்னா
போலீஸ்காரங்க கை கட்டி நிக்கிறாங்க.
இந்த தம்பி பேசுவாங்க, ஏன் சேரி வைக்கணும். அவங்க சரி ஸ்டோரியும் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
அவர் நகராட்சியில் என்ன சார் ஐடி கார்டு காட்ட சொல்லுங்க சார் அவரை. அவர் ஐடி கார்டு காட்ட சொல்லுங்க சார் அவரை. என்ன சார் போலீஸ் யார் சார் இது? லா ஆர்டர் கிரியேட் பண்ண வந்திருக்க யார் சார் இதெல்லாம்? அன்னோன் போர்ஸ் எல்லாம் வந்திருக்கா? ஏதாவது இஷ்யூஸ் ஆயிர போகுது சார்.
சீல் வைக்கணும்னா புரோட்டோகால் படி தாசில்தார் வரல, ஆர்ஐ வரல,
சொல்லுங்க சார், நீங்க சொல்ற
எல்லாமே ப்ரொசீஜர் பண்ணி சட்டம் ஒழுங்கு நீங்க தான் சார் கட்டுப்படுத்துறீங்க. இல்ல இல்ல நைன்டி எந்த ஊர்ல ஆறு மணிக்கு வச்சிருக்கீங்க? எந்த ஊர்ல ஆறு மணிக்கு சீல் வச்சிருக்கீங்க சார்? சார் நீங்க நீங்க புரோட்டோகால் படி போங்கடா. நான் நான் யாரா? நான் பொதுமக்கள் சார், பொதுமக்களே, அருள்மிகு பொதுமக்களே, நான் ஓல்டு ஸ்டூடெண்ட். எங்க
நீங்க
நான் உங்கள்ட்ட பேசல, இன்ஸ்பெக்டர் சார் தான் பேசுறேன். இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் சார் தான் பேசுறேன். சட்டம் இன்ஸ்பெக்டர் சார் தான் பேசுறேன். எந்த ஊர்ல ஆறு மணிக்கு வந்து சீல் வச்சிருக்கீங்க? இதுதான் தமிழ்நாட்டுல இல்லையா? இதுதான் சிறுபான்மை அரசா? இதுதான் சிறுபான்மை அரசா?
நீங்க வந்து மனு கலெக்டர் கொடுங்க,
சார்?
நீங்க ஆபீசர் மாதிரி நடக்கல சார். சார், இவர் ஆபீசர் மாதிரி நடக்கல.
அட்ராசிட்டி தானே? புரோட்டோகால் படி யாரும் வரல,
சார் அதுக்கு பதில் சொல்லுங்க. என்கிட்ட சொல்லுங்க, நான் அவர்கிட்ட சொல்லுவேன்.
புரோட்டோகால் படி வரலையா? ப்ரொசீஜர் படி தான் நாங்க சொல்றது எல்லாமே.
சார் சார் வாங்க.
வந்தாங்க, விஏஓ வந்தாங்க, அதே முடியலன்னு சொல்லி போயிட்டீங்க. போலீஸ் இதே போலீஸ் ப்ரொடெஸ்ட் பண்ணல.
அதான் சார் கேட்க
ஏன் இல்ல இல்ல இப்ப அதுக்கு ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணல. இதுக்கு யாருமே இல்லாம வந்துகிட்டு கையப்படுத்தணும் என்ன நியாயம் சொல்லுங்க? நான் ஒரு ரசிக அதிராம்பட்டின பர்சனா கேக்குறேன்.
இருங்க சார், அவங்க என்ன ரைட்ஸ் ப்ராப்ளம் அவங்கள்ட்ட கேட்டதான் தெரியும்.
இல்ல சார், ஆர்டிஓ வேணும்ல சார், சீல் வைக்கணும் ஆர்டிஓ வேணும்ல சார்.
கேளுங்க கேளுங்க.
தாசில்தார் ரெவன்யூல யார் சார் இருக்காங்க?
அதுதான் சார் கேட்கறேன். நான்
நாங்க வந்து கமிஷன் வந்து வந்து எடுக்கிறோம். எங்களுக்கு பொசிஷன் ஹைகோர்ட்ல ஆர்டர் ஆயிடுச்சு. நாங்க எடுக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்க ரிட்ரஸலுக்கு வந்து நீங்க கோர்ட்டுக்கு மூவ் பண்ணுங்க.
எங்களுக்கு தெரியும்.
வேலை வேலை செய்யற பணியை வந்து நீங்க
நாங்க உங்க சார் இன்ஸ்பெக்டர் பேசுறேன்.
வேலை செய்யற பணி
அப்ப நீங்க ஏன் சார் பேசுறீங்க? நீங்களே பேசுறீங்க, எனக்கு தேவையில்லை.
அதான் கேக்குறது நீங்க என்ன பதில் சொல்லுங்க?
நான் வந்து எடுக்க வரேன்.
நீங்க
சார், நீங்க ஆபீசர் மாதிரி நடக்கல சார்.
நீங்க எடுக்கிறீங்க.
அவ்வளவுதான். நீங்க அதை சொல்லுங்க.
எங்களுக்கு கோர்ட் ஹைகோர்ட் ஆர்டர் இருக்கு. எங்களை பொசிஷன் வச்சோம், கமிஷன் வச்சு நாங்க பொசிஷன் எடுக்கிறோம்.
அவங்களுக்கு ஏதாவது டிஸ்பியூட் இருந்துச்சுன்னா, ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா அவங்க ஒண்ணு வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கணும், இல்லைன்னா கோர்ட்டை போய் அணுகணும். வேலை செய்யற அரசு வேலை செய்யற பணியை வந்து நீங்க தடுக்க கூடாது.
தெளிவா நான் நீதிமன்ற உத்தரவு
நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, இவங்க வந்து கொல்ல பக்கமா ஏன் வர்றாங்க?
நீங்க நீதிமன்றத்து மூலம்
தலைவாசல் பக்கமா வர வேண்டுமே. தலைவாசல் வரையும் வராங்க, ஏன் கொல்ல பக்கமா வராங்க திருட்டுத்தனமா?
அவங்களுக்கு தான் கேவலம்.
சார், கொல்ல பாசல் டைம் அன்அபிஷியல்.
ஆறரை மணிக்கு எந்த ஊர்ல சார்?
ஆறரை மணிக்கு ஏன் வர்றாங்கன்னு கேக்குறேன். எந்த ஊர்ல ஆறரை மணிக்கு ஜப்தி பண்ணிருக்காங்க, சீல் வச்சிருக்காங்க.
நீங்க அது சொல்லுங்க சார், நாங்க எல்லாம் போயிருவோம் சார்.
இதெல்லாம் கொஸ்டின் பண்றது கோர்ட்ல தான் சார் பண்ணணும். இதுக்கு நான் என்ன பதில் சொல்றது? அவர் வந்து நீ தப்புன்னு நான் சொல்ல முடியும் கமிஷன் போய் நான்
சார்? நாங்க வந்து உங்கள்ட்ட
அவர் தவறான தான் சார் வந்திருக்காங்க.
சார், அவங்க வந்து சார், அவங்க வந்து வன்முறையை தூண்டுறதுக்கான செயலை ப- செஞ்சுட்டு போயிட்டாங்க.
இது சம்பந்தமா நீங்க எதா இருந்தாலும் நீதிமன்றம்
அதான் ஊர் அமைதியை கெடுக்கிறாங்க. அவங்க எதிர்பார்க்கறது கம்யூனிட்டி ப்ராப்ளம் வரணும்னு எதிர்பார்க்கறாங்க. அதுக்கான கோடை தெளிவா வச்சுட்டு போயிட்டாங்க.
பிரிச்சாலும் சூழ்ச்சியை கொண்டு வர்றாங்க.
கொண்டு வராங்க. அன்னைக்கு நடத்திருக்கோம், நடத்திருந்தா அன்னைக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாரும் உங்களை மதிச்சு நாங்க வாபஸ் வாங்கணும். இன்னைக்கு அதுக்கான விளைவு தான் இருப்போம்.
இதுக்கப்புறம் என்ன?
அன்னைக்கே எப்படி மிரட்டினாங்க, நீங்க நடத்தினா நாங்க போட்டிக்கு நடத்துவோம். ஏன் போட்டிக்கு நடத்தினா பிரச்சனை வருங்கிறதுனால நாங்க உறைஞ்சு போனோம்.
உங்களை மதிச்சு
சட்டத்தை மதிச்சோம் சார் நாங்க. இன்னைக்கு சட்டத்துக்கு அவங்க பூசுறாங்க.
ஆட்சி கையில இருக்குன்னா எல்லா பூச்சி பூச முடியுமா?
ஆட்சி யார் கொடுத்த ஆட்சி?
யார் கொடுத்த ஆட்சி? எல்லாம் முஸ்லிம்கள் கொடுத்த ஆட்சி தானே. எல்லா கபோதி பயல்களும்.
எதுக்கு ஓட்டு போட்டீங்க?
எல்லாமே சாராய கடை பார்த்து வாங்கிட்டீங்கன்னா எவனும் வர மாட்டாங்க.
நகராட்சிக்காரங்களுக்கு என்ன வேலைங்க? சம்பளம் வாங்க தெரியும், வரி காசு.
ஸ்வீப்பரை கூட்டிட்டு வந்து
சுத்தம் பண்ண தெரியல, வேலை இங்க வந்து என்ன
இது நல்லா இல்ல, இது நல்லா இல்ல. இதெல்லாம் அதான் ஏ டு இசட் தெரியாம எல்லாம் மூக்க நுழைக்கிறாங்க. இதெல்லாம் எடுத்தா கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் எடுக்கணும். கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் சர்வே பண்ணி கொண்டு வரணும். ஆனா ஆனா the team also இருக்கன், but because it's not the wrong nineteen forty seven story has that man. You don't know everything. என்னங்கடா ஆட்களும் ஆட்களும் வந்துக்கிட்டே நான் வச்சு ஒன்று என்ன நினைச்சுக்கிட்டீங்களா?
ஆறு மணிக்கு தகவல் தானே வர முடியாது. ப்ரொசீஜர் படி வரவங்க
எந்த ஊர்லயாவது ஆறரை மணிக்கு ஜப்தி பண்ணிக்கிறேன், நீங்க சொல்லுங்க.
என்னன்னு தெரிஞ்சுக்கிறது
வேடிக்கை இல்லை, வேடிக்கை கிடையாது.
பிரச்சனை நடக்குதா என்னன்னு பாக்குறது.
சுத்தி கிராமத்துல எல்லாரும் வர சொல்லுங்க.
சார், இதெல்லாம் மாநில மிரட்டுறது சார், இதெல்லாம் மிரட்டுறது. As a public is standing, as a public is standing.
Ah.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.